கோவைனா கெத்து, கோவைனா கெத்து. அப்பேற்பட்ட Coimbatore தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வின் பண்ணி கெத்து காட்ட போகிறாங்கன்னு பார்க்கலாமா? இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா பல்லடம் தொகுதி. இந்த பல்லடம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி தாங்க ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பல்லடம் தொகுதியில் 2019 தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2021 தேர்தலையும் சரி, 2024 தேர்தலையும் சரி, அதிமுக கூட்டணி தான் கிளியர் லீட் எடுத்திருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த பல்லடம் தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா சூலூர் தொகுதி. இந்த சூலூர் தொகுதியில் அதிமுக கூட்டணி தாங்க ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா 2019 தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி இங்கே லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2021, 2024 இந்த ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி திமுக கூட்டணியை விட 13% லீட் எடுத்திருக்காங்க. இதுல 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணி 52% மேலே வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி இந்த ஓட் பேங்கை அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2026 தேர்தலில் இந்த சூலூர் தொகுதியில் அவங்க தான் ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா கவுண்டம்பாளையம் தொகுதி. இந்த கவுண்டம்பாளையம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்கேயுமே 2019 தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2021, 2024ன்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. இதுலையும் 2024 தேர்தலில் திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி 9% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த கவுண்டம்பாளையம் தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா கோவை வடக்கு தொகுதி. இந்த கோவை வடக்கு தொகுதியிலையும் அதிமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுலையும் 2019 தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2021, 2024ன்னு சொல்லிட்டு ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி தான் கிளியர் லீட் எடுத்திருக்காங்க. இதுல 2024 தேர்தலில் திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி 10% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் இந்த கோவை வடக்கு தொகுதியில் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் எம்எல்ஏவா இருக்கிற Coimbatore தெற்கு தொகுதியை தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019 தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தேர்தல்லையுமே அதிமுக தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க.
அதனால இந்த கோவை தெற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணி தாங்க ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் போன சட்டமன்ற தேர்தலில் இந்த கோவை தெற்கு தொகுதி பயங்கர க்ளோஸாக போச்சுங்க. அந்த அளவுக்கு எலெக்ஷன் இங்கே க்ளோஸாக போனதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த தொகுதியில் தான் கமலஹாசன் அவர்கள் வந்து போட்டியிட்டார். 33% வாக்குகள் வந்து வாங்கினாரு. அவர் போட்டியிட்டனால தான் இந்த தொகுதியில் மும்முனை போட்டி ஆயிடுச்சு. ஆனால் இந்த தடவை இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி ஈஸியாக வின் பண்ணதாங்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா சிங்காநல்லூர் தொகுதி. இந்த சிங்காநல்லூர் தொகுதியிலையும் அதிமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுலையும் 2019 மட்டும்தான் திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2 தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுலேயும் 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணி 49% மேலே வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. திமுக கூட்டணியை விட 7% வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி இந்த ஓட் பேங்க் அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த சிங்காநல்லூர் தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒட்டு மொத்தமாக Coimbatore தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை நம்ம அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த 6 தொகுதிகளுமே அதிமுக கூட்டணிக்கு தாங்க வந்து சாதகமாக வந்திருக்கு. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அப்படின்ற மாதிரி அதிமுக பாஜக இந்த 2 கட்சிகளுமே இணக்கமாக செயல்பட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா போன சட்டமன்ற தேர்தலில் எப்படி 6க்கு 6 தட்டி தூக்குனாங்களோ அதே மாதிரி இந்த தடவையும் தட்டி தூக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தொகுதிகள்லாம் வந்து பெரும்பாலும் சிட்டி சைடில் வரனால விஜய் அவர்கள் வந்து இங்கே ஒரு எக்ஸ்பேக்டராக இருந்து ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அவர் ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணார் அப்படின்னா இந்த தொகுதிகள்லாம் வந்து மும்முனை போட்டி நிலவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது அதிமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Coimbatore தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.